வணக்கம் நண்பர்களே, உங்களை அன்போடு வரவேற்பது MAD Editz Tamil YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பிஎஃப் ஓட யூஎன் நம்பரை எப்படி ஆக்டிவேட் பண்றதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய யூஎன் நம்பரை ஆக்டிவேட் பண்றதுக்கு உங்களுடைய சேலரி ஸ்லிப் எடுத்துக்கோங்க. உங்களோட சேலரி ஸ்லிப்ல தான் யூஎன் நம்பர் இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட யூஎன் நம்பர் இல்லைன்னா அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பார்த்து உங்களோட யூஎன் நம்பரை எடுத்துக்கோங்க. அதோட உங்களுடைய ஆதார் கார்டை எடுத்துக்கோங்க. அப்புறமா ஆதார் கார்டுல லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பரை எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொபைல் ஆர் லேப்டாப்ல ப்ரௌசர் ஓபன் பண்ணிக்கோங்க. கூகுள்ல மெம்பர் ஓமன் டைப் பண்ணி என்டர் பண்ணுங்க. இப்போ ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இந்த பேஜ்ல ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இந்த பேஜ்ல இந்த நோட்டிபிகேஷன் ஓகே பண்ணிட்டு லைட்டா ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா கீழே ஆக்டிவேட் யூஎன் சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. இப்போ யூஎன் நம்பரை ஆக்டிவேட் பண்ற பேஜ் ஓபன் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் யூஎன் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய யூஎன் நம்பரை இந்த இடத்துல கரெக்டா டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற ஆதார் நம்பரை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய நேம் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி நேமை வந்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த்துமே உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி சேமாக என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஆதார் கார்டில் எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து கேப்சா கோடு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கேப்சா கோடு என்டர் பண்ணுறப்போ caps letter, small letter, numbers பார்த்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பாக்ஸை டிக் பண்ணிட்டு லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுடைய ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. லாஸ்டா validate O T P and activate U A N என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய யூஎன் நம்பர் ஆக்டிவேட் ஆயிட்டு அதோட பாஸ்வேர்டு உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் மூலயமா ரிசீவ் ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வரட்டா.